ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ரயில் நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 775 square feet land area, north ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இதில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு kitchen area, pooja room and பார்க்கிங்கோட ground ஃப்ளோரில் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 52 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் டீட்டெயில்ஸ். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.